அன்பார்ந்த sri kuberun tv நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் ஆன்மீக ஜோதிடர் காலை வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன். வைகாசி மாதம், விஸ்வாச வருஷம் வைகாசி மாதம் மிக அருமையான ஒரு மாதம். வசந்த காலம் சொல்லக்கூடியது, இளவேநீர் காலம். அருமையாக இருக்கக்கூடிய இந்த காலத்தில் யோகங்கள் எந்த கிரகமும் அக்கிரமாகலை, யோகங்கள் அருமையாக துளிர்க்கும். சர்ப்பங்கள் பெயர்ந்தாலும் நமக்கு அனுகூலமான சாத்திய முறையில் அமைந்திருக்கிறது. அதோட பெரிய விஷயம்னா, பிறக்கும் போதே இந்த மாதம் வைகாசி மாதம் பிறக்கும் போதே சந்திரன் விருச்சிகத்தில் இருப்பார், செவ்வாய் கடகத்தில் இருப்பார். ராசி பரிவர்த்தனை பண்ணிப்பாங்க. ஆனால் ஒரு நாள் தான், அடுத்த நிமிஷம் பார்க்கும்போது சந்திரன் மூலத்தில் போய் உட்காந்துருவார் தனுசுல. சர்ப்பங்கள் தான் ஃபுல்லாகவே இயக்கிறது. இருந்தாலும் புதனுக்கும் சுக்கிரனுக்கும் கட்டுப்பட்டு செயல்படுறதுனால நமக்கு அனுகூலமாக எல்லாம் இருக்குது. இதோட பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, ஆபரண யோகம் வந்திருக்கு. ஆபரண யோகம் குருவனுடைய பாறை தொடர்ந்து சனிக்கும் இது கிடைக்கிறது. தோஷங்கள் போயினே இருக்குது, பியூர் ஆகிட்டே இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை. சனீஸ்வரன் இப்போ வக்கரம் இல்லை, அதனால் கவலையே இல்லை. செவ்வாய் இந்த மாதம் கடைசியில் தான் போகிறார் சிம்மத்துக்கு. இது எப்படின்னா, கிரக நிலவரத்தில் சுக்கராச்சாரியார் மீனத்தில் இருப்பார், நல்ல பலமாக இருக்கார். அதே புதன் மேஷத்தில் இருப்பார். சூரியன் வைகாசி மாதத்தினால ரிஷபத்தில் இருக்கார், நல்ல பலமாக இருக்கார். குரு மிதுனத்தில் இருக்கார், நல்ல பலம்தான். அது வேடிக்கை பாருங்கள். அதோட சனீஸ்வரர் அவர் வீட்டிலே இருக்கார், நல்ல பலம் கும்பத்தில். கூட ராகு இருக்கான். அதே சமயத்தில் சிம்மத்தில் கேது இருக்கார். கடகத்தில் செவ்வாய் பலம் இல்லை. நிற்கிற நட்சத்திரம் வந்து துவக்க காலத்தில் பூர்வ குருவோட புனர்பூசல் நிற்கிறதுனால நல்ல பலம். அதோட வேடிக்கை என்னென்னா, இந்த ராகுவும் சனீஸ்வரனும் பூரட்டாதியில் நிற்கிறாங்க. சனீஸ்வரன் இப்போ வக்கரமாக போதில்லை, நிம்மதியாக பீஸ்ஃபுல்லாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும், கவலையே பட தேவையில்லை. அதனால் எப்படி இருந்தாலுமே இந்த மாதத்தில் கிடைக்க போகிறது எவ்வளோ அளவுக்கு நமக்கு கிடைக்கிறதுன்னு பார்த்தோன்னா, இது வரைக்கும் வாழ்க்கையில் எவனுமே வந்து அந்த அளவுக்கு ஒரு பாக்கியாதியாக இருந்திருக்க மாட்டான். குடும்பத்தில் சந்தோஷமான உறவு, எல்லாத்தையும் நன்மை உறவு, வெளிவட்டாரத்தை நல்லா அருமையாக மூவ் பண்ணலாம். ஆனால் வெளிவட்டாரத்தில் பிரச்சனைகள் இருக்குன்னு அந்த மூவ நுழைக்கக்கூடாது, அது வேறு விஷயம். அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா அனுபவிக்கலாம். இல்லறம் நல்லறமாக இருக்கும், அலுவலகம் நல்ல அருமையாக ஒற்றுமையாக இருக்கும், வேலை பணிகள் வந்து உங்களுக்கு மிகவும் கஷ்டப்படுத்தாது. எல்லாத்திலும் எதிர்பார்க்கணுங்கள் கடகடன் நிலையிறதுனால வியாபாரங்கள் வந்து எதிர்பார்த்த லாபம் நபமாக எடுக்கும். அதே மாதிரி சப்ளை இந்த தேவையானவை உடனடியாக சப்ளை கிடைக்கும். தடங்கள் இருக்காது, பதுக்கல் இருக்காது, எதுவும் இருக்காது. விலை ஏறணுத்துக்காக பதுக்கல் இல்லை பாழாக்கணும், இந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப அருமையாக இந்த காலத்தில் எல்லாம் கிடைக்கும். ஒரு பிரச்சனையும் இல்லை. மனசு தெளிவாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும், கலைகள் நன்னா வளரும், ஆனந்தம் நம்பிக்கலாம், ஆரோக்கியம் கூடும். இத்தனையும் இந்த ஒரு மாதத்தில் வருது. வைகாசி மாதத்தில் உறவுகள் நன்னா இருக்குன்னு சொன்னேன்னா இல்லையா? என்ன உறவுகள் அது? ஆண் பெண் உறவு நன்னா இருக்கும். எல்லா இடத்துலையுமே இந்த ஆண் பெண் உறவுகள் பிரச்சனைகள் தான் வருது. அது அண்ணன் தங்கச்சியாக இருந்தாலும் சரி, ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, இல்லை காதலக்காக இருந்தாலும் சரி, நண்பர்களுக்குள்ளே இருந்தாலும் சரி, இப்படி தான் பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். அந்த பிரச்சனைகளுக்கு இல்லாத ஒரு காலம் இது. அந்த பிரச்சனைகள் எப்படி வந்ததுன்னு கேட்டான்னா சர்ப்பங்களால் தான் உண்டாருது. துவக்க காலத்தில் இதெல்லாம் ஆபரண யோகம் வந்ததுனால எல்லாம் அருமையாக இருக்குது. மேலும் எந்த நவகிரகமும் அக்கரமாகலை, தனித்தனியாக இந்த யோகம் கொடுக்கறது. அப்படியே போனாலும் புதனும் சுக்கிரனும் மாறி மாறி போவாங்க. கடைசியில் தான் இந்த மாத கடைசியில் தான் செவ்வாய் சிம்மத்துக்கு போவார். அது வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஃபுல் முதல் நாளையே உங்களுக்கு சந்திரனும் செவ்வாயும் ராசி பரிந்தம் பண்ணிப்பாங்க. சந்திரனும் செவ்வாய் எவ்வளோ நட்பு தெரியுமா உங்களுக்கு? செவ்வாய் தான் அவ்வளோ இது கொடுக்கணும், உணர்ச்சிகள் கொந்தளிப்பு கொடுத்து ஆனந்தம், டேஸ்ட்டு, சுவைகள், ஆஹா ஆஹா ஓஹோன்றாங்க பற்றியா, அதெல்லாம் கொடுக்கணும்னு செவ்வாய். செவ்வாய் அந்த அளவு கொடுக்கறதுக்கு காரணம் என்னென்னா, குருவோட கால் புனர்பூசம் நிற்கிறார். அப்புறம்தான் பூசம் ஆயிலித்து வருவார். புனர்பூசம் நிற்கிறதுனால பலம் ஜாஸ்தியாக போயிடும் செவ்வாய்க்கு, திகட்டி போயிடும், அந்த அளவுக்கு கிடைக்கும். அதாவது ஏதோ கல்யாணம் பண்ணால் குடுத்தனம் பண்ணுறோம், ஊருக்காக பண்ணிக்கணும், குழந்தை குட்டி பண்ணு வாசனம், இந்த ஒரு இல்லவே இல்லாத சந்தோஷமான உறவுகள் கிடைக்கக்கூடிய இந்த காலத்தில் குற்றம் குறையே பார்க்க மாட்டாங்க. அது கல்லே படாது. அந்த அளவுக்கு உறவுகள் நீடிக்கும் அருமையான ஒரு காலம் இது. அதுக்கு பிறகு அந்த வெளி வட்டாரத்தில் பெண்கள் எப்படி பழகுவாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு ஆண் பழகுற மாதிரி பழகுவாங்க. அதுதான் கொஞ்சம் கஷ்டம் கொடுக்கும். ஏன்னா எல்லா கர்மங்களுக்கும் தொடர்பு அத்தனை காரண காலத்துக்கு உண்டாக்குறது யாருன்னா சனீஸ்வரன் தான். சனீஸ்வரன் தொடர்ந்து கர்மங்களோடு ராகுவோடு இருக்கிறது. அந்த சிம்மத்தில் இருக்கிற இந்த கேது தொடர்ந்து நேராக பார்க்குறார் குருவை. இதனால் வரக்கூடிய ஆபத்து என்னென்னா, ஆண் பெண்களில் பெண்கள் கை அதிகமாக இருக்கும். ஆனாலும் பாசம், பந்தம், பிணைப்பு, அன்பு, காதல் இதில் ஒரு குறையும் இருக்காது. ஆண்கள் கையோட பெண்கள் அதிகமாக இருந்தாலும் ஒரு அனுகூலமான முறையில் தான் இருக்கும். அதனால் இப்படி ஒரு அமைப்பு இருக்கிற இந்த மாதிரி ஒரு காலத்தில் இது வரைக்கும் அமையலை. இதோ ஒரு வருஷத்துக்கு எப்போ வருஷத்துக்கு வந்திருக்கிறது, அவ்வளோ தவிர இந்த மாதிரி அமைப்பு நமக்கு வேணும். அந்த அண்ணன் அனுபவித்து சந்தோஷமாக இருக்கணும்னு பிரார்த்திக்கிறேன். இனி ஒவ்வொரு ராசி அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, இந்த ரிஷப மாதம் சொல்லக்கூடிய வைகாசி மாதத்தினுடைய பலனை பார்க்கும்போது May later June half first half ரொம்ப அருமையான ஒரு காலம் இது. ரிஷபராசி நேயர்களுடைய முக்கியமான சுக்கராச்சாரியார் அவர் லாபத்தில் உட்கார்ந்துருக்கார். என்னது இது? ஆறாம் வீட்டு அதிகாரி சுக்கிரனே லாபத்தில் உட்கார்ந்துருக்கார். அது அதி உச்சபலத்தில். குரு எங்கே உட்கார்ந்துருக்கார்? குரு ரிஷபத்துக்கு ரெண்டாம் வீட்டில் மிதுனத்தில் உட்கார்ந்துருக்கார். சனீஸ்வரர் தர்ம கர்ம யோகத்தை கொடுக்கிற சனீஸ்வரர் எங்கே இருக்கார்? தர்ம கர்ம யோகம்ன்றது சத்தம்னா பிளாக் பண்ணி வாங்கி உள்ளே பூட்டி வைக்கிறது இல்லை. எந்த கொக்கனாலும் பண்ண முடியாது. ஒன்று பணத்தை வெளியில் விட்றேன்னா விடு, இல்லை அதை வெளியில் போய் நாசமாக போகிறத பண்ணிவிட்டு ஒன்றை பாழாக்கிடுவார். ஒன்றை பாழாக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக பொருள் வந்தே ஆகணும். அதே சமயத்தில் மற்றவங்களுடைய வாழ்க்கைக்கு குந்தகம் விளைவிக்கிறதுனால அது பார்ப்பார் மேலேருந்து, அது எப்படியெல்லாம் ஒன்று ஆட்டு படைக்கும்ன்றது இந்த பொருள் கையில் வந்ததுனால என்னெல்லாம் ஆட போகிறன்றது காமிக்கும். அடேங்கப்பா, இது இந்த விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் கலைஞர்களுக்கு ரொம்ப அடிபட்டிருப்பாங்க. இது வரைக்கும் அவங்க தன்னுடைய நிலைக்கு கீழே பாழாக போகிற அளவுக்கு இதுகாரம் நடந்தது. ரொம்ப வருத்தமான விஷயந்தான். கலை படைப்புகள் எல்லாமே வாழ்க்கைக்கு நல்ல சந்தோஷத்தை மனசை ஊற்றி கொடுத்து, நல்ல அறிவையும் கொடுத்து ஆனந்தத்தையும் கொடுக்கணும். அவங்களுக்கு வேண்டிய வாழ்க்கை வாய்ப்புகள்லாம் கொடுக்கணும். அவங்களும் நம்ம கௌரவமான நமக்கு இருக்கணும். கலைப்படைப்பாளிகள் யாருமே வெறும் நான் டான்ஸ் ஆடுறவங்க, சினிமா கூட்டுறவங்க, ட்ராமா ஆடுறவங்கன்னா இல்லை. கலைப்படைப்புகள்னால் ஆர்டிஸ்ட்டு, எழுத்தாளர் எல்லாமே இருக்குது. ஓவியம், கவிதைகள் இதெல்லாம் இருக்குது. லிட்ரேச்சர் சொல்லக்கூடிய அத்தனை விஷயமும் இருக்குது. அனுபவிக்கக்கூடியது வாழ்க்கையில் பேச்சு திறமை, அழகாக பேசுகிறாங்க பட்டிமன்றத்தெல்லாம். குழந்தைகள்லாம் அவ்வளோ அழகாக இருப்பாருங்க பேசுகிறது பாருங்கள். அப்புறம் மொழி வளர்ப்பு, மொழி எத்தனை மொழி இருக்குது நம்ம நாட்டில், எப்பா அது ரசனைகள் இதெல்லாம் இருக்குதுல்ல. அந்த பகவானோடு சேர்ந்து அனுபவிக்கக்கூடிய எல்லா துறையிலுமே இந்த விஷயங்கள் எல்லாம் இயற்கையோடு ஓட்டின வாழ்க்கை இதெல்லாம் இருக்குல்ல, ரசனைகள். அது சாப்பாடு பொருள்லேருந்து எல்லாத்தையும் இருக்கு இல்லையா? அதை படைப்பாளிகள் அத்தனை பேருமே, அதுக்கு உண்டான உபகரணங்கள் படைக்கிற அத்தனை பேருமே கலைஞர்கள், படைப்பாளி அத்தனையும் கலைஞர்கள் தான். புரியுதுங்களா? அதனால் வந்து அந்த இசை இலக்கியம் நாடகம் இதெல்லாம் சம்மந்தப்பட்ட எழுத்துக்கள், படைப்புகள், சிற்பங்கள், சித்திரங்கள் எத்தனை இருக்குது, ஓவியங்கள், அதெல்லாம் எதுவாக இருந்தாலும் படைக்கக்கூடிய அந்த ஒரு ஆற்றல் நானும் நீ விட்டானா பாழாக்குவோம், நல்லா இருக்குன்னு சொல்லுவான். ஆனால் அவங்க படைக்கிறது அந்த எட்டுகள் எண்ணங்கள் செயல்பாடை கொண்டு கொடுக்கணுமானா அவன் மைண்டு பீஸ்ஃபுல்லாக இருக்கணும், ஆனந்தம். அவன் குடும்பத்தில் அடி வாங்கிக்கூடாது, இத்தனை கஷ்டங்கள் இருக்கக்கூடாது. நம்ம குடும்பத்தில் இருக்கிற மாதிரி பிரச்சனைகள் இருந்ததுன்னா அவனால் படைக்கவே முடியாது, நடிக்க முடியாது. அதுக்கு வழி யார் காட்டணும்? அவங்களுக்கு பகவான் தான் கொடுக்கணும், தனி மனுஷன் கொடுக்க முடியாது. இந்த விஷயத்தில் பொறுத்து ரிஷபராசி பொறுத்த வரைக்கும் சம்மந்தப்பட்ட அந்த படைப்பாளிகள் அத்தனை பேருக்குமே பெரிய ஒரு அதிர்ஷ்டம் இந்த மாதத்தில் கொடுக்குறார். கிஃப்ட்டு, இப்போ போனஸ் கொடுக்குற மாதிரி கிஃப்ட்டு கொடுக்குறார். அதனால் வந்து ஆச்சரியமான முறையில் சூரியன் ஜென்மத்தில் உட்காந்துருக்கான். அதை நேரம் ஏழாம் வீடு சொல்லக்கூடிய விருச்சிகத்தை பார்க்குறது. விருச்சிகத்தில் இருக்கிற சந்திரன் இருக்கான், விருச்சிக சந்திரன் இருக்கான். முதல் ஒரு நாள், அந்த முதல் நாளே போனஸ் சூரியன் சந்திரன் பௌர்ணமி யோகம் கொடுக்குறான். அப்புறம் அது கேட்டையில் நின்ற பிறகு சந்திரன் போகட்டும் தனுசுக்கு, இதை பற்றி கவலை இல்லை. தனுசுக்கு போன உடனே சந்திரன் அங்கே குருவை பார்க்குறான், மிதுனத்தை குருவை. அடேங்கப்பா, சந்திர குரு சந்திர யோகம் பொதுவாக நல்லது தான், தனிப்பட்ட வாழ்க்கையில் அது கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கும். பொதுவாக நல்லது தான். சந்திரனோட சம்பந்த குரு பார்க்கும்போது ஆனந்தமாக இருக்கும், மனசில் சந்தோஷம் இருக்கும், மனசு தெளிவாக இருக்கிறது மட்டும் இல்லை, தெளிவாக இருந்தப்போ வெற்றுது மனோஷம் ஒரு ஒரு விதமான ஒரு நிம்மதியோடு ஆனந்தம் இருக்கும். ஆஹா அப்படி ஒரு நெருடல் ஆனந்தம் அதெல்லாம் கிடைக்கக்கூடிய இந்த ஒரு நாள் கிடைச்சா போதும், என்கரேஜ்மெண்ட்டு. அதே சமயத்தில் பாம்புகள் சம்மந்தப்பட்டது ஃபுல்லாக எல்லாமே இருக்குது. ராகுவும் சனியும் புரட்டாதியில் இருக்காங்க. அதே அங்கே குரு நிற்கிறது, மிருகசீரிஷம் தாண்டி மேற்கே உரை அஸ்தமனம் ஆகி திருப்பி திருவாதிரை நின்றுவார், ராகு காலம் நின்றுவார். இவர் புனர்பூசத்துலேருந்து செவ்வாய் பூச சனிக்கு வந்துடுவார். சனியில் இருக்கும் அந்த வந்து இருக்கிற யாருன்னா டைரெக்டாக கான்டாக்டு அங்கே கடகத்துலேருந்து பார்க்குற ஒரு பார்வை ராகுவை டைரெக்டாக சனியினுடைய காலில் நிற்கிறதுனால அது ஒரு பார்வை, அது ஒரு கிடைக்கிறது. செவ்வாய் சனி இந்த ஒத்துழைப்போட குருவினுடைய தோஷம் போகிறது. அங்கிருந்து மிதுனத்திலிருந்து நேராக அங்கே பார்க்குறதுனால தோஷம் போகிறது. குரு ஒன்று தான் கொடுக்க முடியும். அவர் வந்து லாபஸ்தானாதிபதி, எட்டாம் வீட்டு அதிபதி, இங்கே எடுபடாது கோச்சாரத்தில். தனிப்பட்ட வரும்போது மறைவு வரும் தவிர மொத்தமாக கோச்சாரத்துக்கு மறைவு கிடையாது. தனிப்பட்ட முறையில் இந்த பகுதி மறைக்கப்படுறது. சூரியன் எல்லாத்துலேயும் இருக்கான். நமக்கு ஈவினிங் மேலே ஆயிடுத்துனா மறைவு பகுதி வரதுனால நமக்கு ராத்திரி. ஆனால் மற்றத்தில் இதெல்லாம் இருக்குல்ல. அதனால் கோச்சாரத்தில் பொறுத்த வரைக்கும் இந்த மறைவுத்தானம்லாம் நம்ம சொல்லணும் அவசியம் இல்லை. மறைவுத்தான்றது புத்தியை பயன்படுத்த தான் வச்சுருக்குது. ஆக மொத்தம் லாபஸ்தானாதிபத்தில் வந்து சுக்கராச்சாரியார் உச்சமாக இருக்காருன்னா நீங்களே புரிஞ்சுக்கலாம். சுக்கிரர் உச்சமாக இருந்தான்னா உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பெரிய கௌரவம், ஒரு எதிர்பார்ப்புகள், எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு நாட்டம், இதெல்லாம் வந்து செய்யக்கூடிய அமைப்பு. உங்கள் கலைகளை ரசிக்கிற அனுபவிக்கணும்ல. படைப்பாளிகளுடைய படைப்புகளை அனுபவித்து ரசித்து அனுபவிக்கிறதுக்கு ஒரு காரணத்தை கொடுத்ததுனால உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பொக்கிஷம் நிறைய தொங்கும், கௌரவ ஏற்றம் கிடைக்கும், கடன் தொல்லையிலேருந்து வெளியில் வந்துடுவீங்க. த்ரெட்டனிங், மிரட்டல், உருட்டல், உங்களை பிளாக்மெயில் பண்ணுறது, இது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மிஸ்யூஸ் பண்ணுறது, இதெல்லாம் அடியோடு போயிடும். கலைத்துறையில் நிறைய இருக்கும் இந்த மாதிரிலாம், இதெல்லாம் அடியோடு போயிடும், சுத்தமாக இருக்கும். இதில் வந்து உறவுகள் சொல்லும்போது அந்த உறவுகள் கை கொடுக்கும் இந்த மாதம். அதனால் எதிர்பார்ப்புகள் உங்கள் கேட்டாமல் நடக்கும், நல்ல ஓய்வு கிடைக்கும், அமைதி கிடைக்கும், ஆனந்தம் கிடைக்கும், இதெல்லாம் நிறைய வரும். சலிப்பே வராது. ஏன்னா அந்த மாதிரி அமைப்பு தான் இந்த மாதமே. இத்தனை காரண காரியம் நடக்கிறத நம்ம வந்து குடும்பத்திலிருந்தோ இப்படி இருக்கோன்றது, இப்போ இந்த மாதிரி கஷ்டங்களுக்கு என்ன பண்ணுறது? இப்போது டீச்சிங், ஒரு குரு டீச்சிங் ப்ரொஃபஷன் அப்படின்னா கூட உங்களுக்கு பொறுத்து இவ்வளோதான் இன்கம் அப்படின்னு தெரியுறது. அவன் டியூஷன் வந்து சம்பாதிக்கலாம். ஆனால் அதை சொல்லக்கூடிய விஷயத்தை குழந்தைகள் ஏற்று நடக்கணும். இப்போ மியூசிக் டீச்சர் இருக்கார், டான்ஸ் டீச்சர் இருக்கார், எத்தனை டீச்சர் இருக்கார், அது அந்த கலைகள் பற்றி விஷயங்களை சொல்லி அந்த பட்டிமன்றத்தில் போடுற மாதிரி ஈர்ப்பு கொடுறது, இதெல்லாம் ஒரு ஆரோக்கியமான ஒரு போட்டிகள். அதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு ஒரு காலம் மட்டும் இல்லை, உங்களுக்கு எதிர்பார்ப்பு உண்டு. நிறைய எதிர்பார்க்குறாங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு நல்ல வரவேற்பு இருக்குன்னு அர்த்தம் இல்லையா? அதனால் இதெல்லாம் ஒரு நமக்கு வாழ்க்கையில் வரக்கூடிய சந்தர்ப்பம் வரும்போது தான் அனுபவிக்க முடியும். மற்ற நேரத்துலலாம் ரொம்ப ஜீவனத்துக்கே சிரமப்பட்டு வாழ வேண்டும். வேறு ஒர்க்கு தெரியாது. ஆர்டிஸ்ட்டு போய் இந்த ஒர்க்கு செய்யணும் செய்வானோ, அவனுக்கு தெரிஞ்சது தான். அதனால் இந்த மாதிரி தரித்திரம் பீடையிலேருந்து வெளியில் வந்துடுவீங்க. தரித்திர சூழ்நிலை மாறி போய் ஆரோக்கியம் கூடும் மட்டுமில்லை, ஒரு சந்தோஷமான வெளிவட்ட உறவுகள் நன்னா அமையும். மொத்தமாக வெளி தேசத்தில் சுற்றி மோசமாக இருக்கலான்றதுக்கு நமக்கு சம்பந்தம் இல்லை, பயப்படாதீங்க. அவ்வளோ சுலபமாக நமக்கு அவ்வளோ வராது. அது பெரிய சின்ன விஷயம் வந்தாலும் பெருசாக தான் காட்டுவாங்க, அது வழக்கம்தான் அது. ஆனால் நமக்கு அந்த அளவுக்கு பாதிப்பெல்லாம் இருக்காது. ஏன்னா பாதிப்பு இருக்கும், அது நமக்கு ஒன்று, அது வந்து நம்மளை ஒன்றும் நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை அழிக்காது. உலகத்திலே இது 4 விஷயங்களை சொல்லியிருக்கேன். இந்த மாதிரிலாம் வேர்ல்டு லெவலில் நாசமாக போகும். எல்லாரும் நம்ம கையை ஏந்துவாங்க, கையேந்தி நம்ம ஏந்தின்றது போய் அவங்க நம்மகிட்ட ஏந்துவாங்க, கையேந்துவாங்க.
சுற்றி ரோட்டெல்லாம் மோசமாக இருக்கும். நமக்கு சாப்பாடு, உணவு, உரல், உறைவிடம் இந்த மூணு இந்த பாரத பூமி தான் கொடுக்க போகிறதுன்னு சொல்லியாச்சு முன்னாடியே. அதனால் வெளிநாட்டில் வெளில போனவங்கள்லாம் கொஞ்சம் பேக் பண்ணி கிளம்பி வந்துன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாசி மாதம் வரக்கூடிய விஸ்வாவசு வருஷம் வரைக்கும் இது தொடர்ந்து நீடிக்கும். நம்ம பாரதத்தினுடைய எல்லைகள்லாம் நம்ம கொஞ்சம் பாதிக்கிறது செய்யும். அதனால் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஒரு காரணம் காட்டி பண்ண முடியாது. ஏன்னா வெளிநாட்டில் தேவைகள் எதிர்பார்க்குறாங்க தவிர சாப்பாடுக்கு ஒரு ஜீவனத்துக்கு வழி கிடையாது. அதனால் நீங்கள் பொறுத்த வரைக்கும் எல்லா வியாபாரம் பொருளும் விற்பத்தியும் செய்யும் எல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நமக்கு ஒரு குறையும் இருக்காது. அதனால் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால எல்லா துறையும் நல்ல வளர்ச்சி அடையும். கலைஞர்களுக்கு கொஞ்சம் கூட ஓய்வு இருக்காது. அவ்வளோ அருமையான டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அதனால் அந்த லாபஸ்தானாதிபதி வீட்டில் சுக்கராச்சாரியார் பலமாக இருக்கிறது ஒரு விதம் நல்லது. ஏன்னா ஆறாம் வீட்டு அதிகாரி லாபத்தில் இருந்தால் விருத்தின்னு அர்த்தம். கடனை வாங்கி போடும்போது அந்த பணம் விருத்தியானால் தான் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நல்ல. அதுக்கு வட்டி கடன் சொல்லலை. அந்த கடன் வாங்கி போடும்போது அந்த வியாபாரம் பெருகி நன்னா இருந்து கடனுக்கு மேலே வந்தால் தான் நமக்கு செலவுக்கு லாபம் வரும். போட்ட முதலுக்கு மேலே செலவுக்கு தாண்டி மேலே வரணும். அதுதான் அந்த விருத்தி 11,000 பேர், புரியுதுங்களா? அந்த 11,000க்கு நேரம் நீங்கள் பார்த்தான்னா பூர்வ புண்ணியன் வரும். ரிஷபத்தை பூர்வ அது இதெல்லாம் அவன் பண்ண கர்ம வினைகளுக்கு ஏற்ற மாதிரி லாபம் வருது. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக ப்ரோக்ராம் பண்ணுறாங்க. எப்படி தான் பண்ணாங்களோ இதில் முதல்ல எல்லா இதுவும் ஃபுல்லாக இதுதான். அதாக இந்த ரிஷபத்தினுடைய சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு ஏற்றம் தரும். திடீர்னு எப்படி கடன் அடையும் கேட்காதீங்க, எல்லா கடன் அடைஞ்சிரும். திடீர்னு எப்படி நான் வியாபாரி கூட்டி கூட்டி சம்பாதிப்பேன் அது கேட்காதீங்க, அது அடையக்கூடிய அமைப்பு வந்துடும். சூழ்நிலை எல்லாம் நல்லபடியாக அமையும் போது தானாக வரும். அறிவு விசாலமாகும், ஆனால் நல்ல தெளிவாக இருக்கும், சந்தோஷம் கைகூடினே இருக்கும். இதெல்லாம் இருந்தாலும் தானாக உங்களுக்கு வியாபாரம் வரப்போகிறது. நீங்களாம் டிமாண்ட் உண்டாக்க முடியுமா ஆர்டிஃபிஷியலாக? அதெல்லாம் எத்தனை நாள் ஆகும்? அதனால் கவலையே பட தேவையில்லை. எல்லா துறையிலும் நீங்கள் முன்னோடியாக நிற்பீங்க. இந்த மாதம் கரை புறம் ஆனந்தம் கரை பொருளும் சந்தோஷம் கரை பொருளும் துன்பம் மற்ற நோய் இந்த நோய் நோக்காடெல்லாம் இல்லாமல் தெளிவாக நன்னா அனுபவிக்க பாக்கியம் கிடைக்கும், நீண்ட ஆயுள் கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும் சொல்லி அமைகிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.